ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சைவ மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நல்லா அப்படியே அதை வந்து வதக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி அந்த மீன் மேக்கரை வந்து ஒரு அரை மணி நேரம் ஹாட் வாட்டரில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் தக்காளி, கருவேப்பிலை போட்டு இதை நல்லா அப்படி வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இது டேஸ்ட்டு உண்மைக்குமே மட்டன் டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் நல்லா அப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். நான் பிரியாணி மசாலா வீடியோ ஒன்று நான் போட்டிருக்கேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி. இதில் ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இது உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா மல்லித்தூள் கூட போட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா மல்லித்தூள் குறைச்சி போட்டுக்கோங்க. அதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தான். நான் இப்போ கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன். இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்த மீன் மேக்கரை நல்லா அந்த தண்ணியை ஃபுல்லாக நல்லா புழிஞ்சு எடுத்து இப்போ அதில் போட்டுறணும். மீன் மேக்கரில் குட்டியும் இருக்குது, இந்த மாதிரி பெரிய சைஸ் இருக்குது. நான் இப்போ பெரிய சைஸ் தான் வாங்கி வச்சுருக்கேன். இதை நல்லா அந்த மசாலா ஃபுல்லாக அதில் இறங்குற மாதிரி நல்லா ஒரு கிண்டு கிண்டி எடுத்துக்கலாம். அந்த பிரியாணி மசாலா வீடியோ நான் போட்டிருக்கேன், அதை பார்த்து அதில் பிரியாணி மசாலா உள்ள பவுட்ரு தான் இப்போ நான் அதில் போட போகிறேன். இதில் கொஞ்சமாக இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதி வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு இதையும் போட்டு நல்லா அப்படி ஒரு கிண்டி கிண்டி எடுத்துடலாம். இதுவும் நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ நல்லா அந்த அளவுக்கு கிண்டி எடுத்துட்டு இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நான் சொன்னேன்ல இந்த பிரியாணி மசாலா பவுட்ரு, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன்.
இப்போ இதை நல்லா அப்படி பெரட்டி விட்டுறலாம். பிரியாணி மசாலாவோடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அக்கா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய சைவ மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி. சைவ மட்டன் கிரேவி. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சுட சுட சாதத்தில் இதை போட்டு சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி.